நமச்சிவாய. ஓம் நம சிவாய வாழ்க. நாதந்தாய் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓரடியாண்ட குருமைந்தன் தாழ் வாழ்க. ஆகமமாகி நின்ற போதிலோ ஆகமமாகி நின்ற போதிலும் அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வெல்க. ஏகன் அறை இறைவனடி வெல்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வாழ்க வாழ்க. ஓம் நமச்சிவாய். கைலாயத்திலே என்னுடைய பக்தர்கள் எங்கு பார்த்தாலும் என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டு வரும் சிவனடியார்களுக்கெல்லாம் அத்தனை உதவிகளை செய்கின்றார்கள். பார்க்கின்றேன், மனம் மகிழ்ந்தேன். அனைவர்களுக்கும் நான் அத்தனை ஜீவராசிகளுக்கும் உணவு வழங்குவதிலே முதல். ஒவ்வொரு ஜீவராசிகளும் உணவில்லாமல் இருக்கக்கூடாது. எப்படியாவது அந்த ஜீரா ஜீவராசிக்கு எந்த விதத்திலாவது உணவுகளை கொடுத்து விட வேண்டும். அப்படி அனைத்து ஜீவராசிகளுக்கும் நாம் உணவளித்து வருகின்றோம். இந்த வேளையிலே திருச்செங்காட்டாங்குடியிலே அன்னக்கொடியை பறக்க விட்டு வரும் சிவனடியார்களுக்கெல்லாம் அன்னம் பாலித்து வருகின்றான் தொண்டன். அந்த தொண்டனுக்கு நாம் திருவிளையாடல் புரிந்து காட்சி தர வேண்டும். இதோ பூதகணங்களே,
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
பூதகணங்களே, பூத
மகாதேவா, வணங்கிக் கொள்கின்றோம் இந்த பூதகணங்கள்.
மங்களம் உண்டாகட்டும். நாகப்பட்டினம் வட்டம் திருமருகல் அருகில் இருக்கக்கூடிய திருச்செங்காட்டாங்குடி என்ற கிராமத்திலேயே அன்னக்கொடியை பறக்க விட்டு சிவனடியார் பரஞ்சோதியார் அன்னம் பாலித்து வருகின்றார். அவனுக்கு நாம் காட்சி அளிக்க இருக்கோம். அதனால் தாங்கள் அந்த ஊருக்கு சென்று அந்த ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை சிவனடியார்களையும், அது மட்டுமில்லாமல் அதை ஊர் சுற்றியுள்ள பதினெட்டு கிராமங்களிலும் இருக்கக்கூடிய அத்தனை சிவனடியார்களையும் ஊரை விட்டு அப்பால் துரத்த வேண்டும்.
மகாதேவா, தங்களது பக்தர்களே எங்களை துரத்தச் சொல்கின்றீர்கள்.
ஆம்,
அது மகா பாவம் அல்லவா குருதேவா? அதை நாம் செய்யலாமா மகாதேவா?
பாவமில்லை, இல்லை, பாவமில்லை. நான் தானே தங்களுக்கு சொல்லி அனுப்புகின்றேன். நம் திருவிளையாடல் புரிய வேண்டும். அதனால் தான் தங்களை அந்த சிவனடியார்களை எல்லாம் ஊரை விட்டு ஊரை விட்டு அப்பால் துரத்தச் சொல்லுகின்றேன்.
ஆஹா, அப்படி என்றால் தங்கள் கட்டளை பிரகாரம் திருச்செங்காட்டாங்குடியில் இருக்கக்கூடிய அத்தனை சிவனாரிகளும் அவ்வுரை விட்டு அப்பால் துரத்தி அடிக்கின்றோம் மகாதேவா.
ஆ,
உத்தரவு தாருங்கள், சென்று வருகின்றோம்.
அப்படி
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
ஹரஹர சிவ சிவ சம்போ, ஹரஹர சிவ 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 சம்போ.
அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ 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 சம்போ, அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ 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 சம்போ, அரகர சிவ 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 சம்போ, அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ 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 சம்போ, அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ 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 சம்போ, அரகர சிவ சிவ சம்போ, அரகர சிவ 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 சம்போ, அரகர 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 சிவ சிவ சம்போ சம்போ சம்போ. அடா வாங்க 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 சாமி. சாமி என்ன அப்படியே பட்டாள உடுத்திட்டு வந்த மாதிரி பல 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 பலன்னு இருக்கீங்களே சாமி.
ஐயா, நான் திருவண்ணா நான் திருவண்ணாமலையிலேருந்து வர்றேன்.
எங்க போறீங்க சாமி? எங்கேல இருந்து வர்றீங்க? திருமண மலையா?
திருவண்ணாமலை.
இங்க எங்கேயும் திருமண மலையே கிடையாது சாமி.
திருமணமலை இல்லப்பா, திருவண்ணாமலைங்கிற திருமணமலைங்க.
ஓ, திருவண்ணாமலையா? அதாவது ஜோதி தரத்தை சொல்ல வர்றீங்க.
ஆ, புரிஞ்சிட்டிய, உனக்கு கற்பூர புத்தி.
ஆஹா கிரிவல பாதைகள்ல இவ்வளவு பெரிய யானைகள் சித்தர்கள்லாம் வாழுகின்ற பூமி அது.
ஆ, ஆமா, சில பேர் விளக்கெண்ண மாதிரி இருப்பானுவோ, அந்த மாதிரி இல்லாம நீங்க சொன்ன உடனே புரிஞ்சிட்டிய.
ஆஹா, ஏமா
நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன் முதல்.
நீங்க என்னென்னமோலாம் நினைக்காதீங்க, எப்போதும் போதிலேயே நினைங்க.
ஏப்பா ஏப்பேன், அப்பா என்ன அவசரத்துல ஏப்பேன்னு வந்துருச்சு.
யாரை ஏற்க போறீங்க? அதான் நான் பார்த்தேன், நீங்க யாரை ஏற்க போறீங்கன்னு எனக்கு பயம் வந்துடுச்சு. ஏன்னா இப்ப நிறைய பேருங்க ஒவ்வொருத்தனை விட்டு ஒவ்வொருத்தன் ஏற்றிக்கிட்டே தான் இருக்கான்.
அப்பா, ஆ ஆ, இந்த சவம் எங்கிருந்து வருகிறது தெரியுமா?
ஆ ஆமாமா, அது செத்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க.
இல்லப்பா, அவசரம்.
ஏன் சாமி நீங்க உசுரோட இருக்கிறப்ப சொல்றீங்களா சாமி?
இந்த சடலம் எங்கிருந்து வருகிறது தெரியுமா? திருவண்ணாமலையில் இருந்து வருகின்றதப்பா.
அதான் முன்னாடியே சொல்லிட்டீங்களே சாமி.
ஹரஹரா சிவசிவா, ஹரஹரா சிவசிவா.
சாமி இப்ப எங்க போகுது? எதுக்காக?